அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு மனிதன் குழந்தை பருவத்தில் எங்கு வாழ்ந்தான் என்று தெரிந்து கொள்ள லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் எங்கு அமர்ந்துள்ளாரோ அதுதான் அவன் குழந்தை பருவத்தில் வாழும் இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொள்ளும் பொழுது லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால், லக்னத்துக்கு எட்டில் இருந்தால் தந்தையை பிரிந்து இருப்பார்கள். அதுபோல் லக்னாதிபதி மூணாம் இடத்தில் இருந்தால் சொந்த ஊரில் இருக்க மாட்டார்கள், வெளியூரில் இருந்து வாழ்வார்கள். ஊருக்கு வெளியில் இருந்து வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். லக்னாதிபதி 12இல் இருந்தால் வெளியூரில் சென்று வாழ்வார்கள். இதை நாம் முதலில் அறிந்து பாரம்பரிய அடிப்படையில் குழந்தை பருவத்தில் எங்கு வாழ்ந்தார், என்ன செய்தார் என்று ஜோதிடத்தில் நாம் அறிந்து கொள்ள ஒரு எளிய காணொளியாகும். அதுபோல் ஜோதிடத்தில் காரகாம்ச லக்னம் என்று உண்டு. அந்த காரகாம்ச லக்னத்தின் அடிப்படையில் தான் அவருடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. அந்த காரகாம்சத்தின் அடிப்படையில் தான் அவருடைய நன்மை தீமைகள் எல்லாம். எனவே அனைவரும் காரகாம்ச லக்னங்களையும் தெரிந்து கொள்ள. மேலும் இதற்கு ஆதார நூல்களான பராசர ஹோரா, சப்தர்ஷி நாடி, பிருகத் ஜாதகம், ஜாதக பரிஜாதம் என்ற நூல்களை படியுங்கள். அவ்வாறு படித்தீர்கள் என்றால் இதனுடைய உண்மையான கருப்பொருளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். காணொலியில் சிறிதுதான் உங்களுக்கு கொடுக்கப்படும். முழுமையான விஷயங்கள் நீங்கள் நூல்களில் படித்து இது போன்ற காணொலிகளை சின்ன சின்ன விஷயங்கள் நுணுக்கங்களை அறிந்து சிறந்த ஜோதிட வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.